வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 575DI Bhoomiputra series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. 2008 மாடல், 45 HP வரும். 7565 மணி நேரம் ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ரீடயருங்க. 95% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓட்டின வண்டி தாங்க. TN 55 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. எஃப்சியும் கிடையாதுங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூர் தாலுக்காவில் குமாரபாளையம் அருகில் ஓனங்கால்பட்டி அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கு. தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 575DI Bhoomiputra series tractor கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடலுங்க. 4 டயருமே 95% கண்டிஷனில் இருக்குது. ரீ டயருங்க. ரெண்டாவது ஓனர் வண்டி. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட இருக்குது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குங்க. TN 55 registration.